வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதனால் சினம் வராமல் காத்துக் கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். வெள்ள நிவாரணம் கேட்டு மத்திய அரசுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் இன்று வழக்கு. மு க ஸ்டாலின் அறிவிப்பு. வேலூர் மாவட்டம் கோட்டை மைதானத்தில் திமுக கூட்டணி தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக வேட்பாளர்கள் கதிர் ஆனந்த், ஜெகத் ரட்சகன் ஆகியோரை ஆதரித்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகள் திரட்டினார். அப்போது அவர் பேசியது, இந்த நாட்டில் சர்வாதிகாரம் தலை தூக்க கூடாது, ஜனநாயகம் கேள்விக்குறியாக மாறிவிடக் கூடாது, சமூக நீதி காற்றில் பறக்கக்கூடாது, மதச்சார்பின்மைக்கு அச்சுறுத்தல் அறவே கூடாது என்பதற்காகத்தான் வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். பிரதமர் மோடியால் மக்களிடம் தன்னுடைய ஆட்சி சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க முடியவில்லை. பழைய சம்பவங்களை பற்றி பொய்யான கருத்துக்களை சொல்லி அதன் மூலமாக மக்களை குழப்பி ஏமாற்றி தேர்தல் ஆதாயம் அடைய முடியுமா என்று முயற்சி செய்கிறார். அதுதான் கச்சத்தீவு பிரச்சனை. இந்திய அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்ததை பற்றி இப்போது பாரதிய ஜனதா பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இது அவர்களுக்கு எதிராகவே திரும்பிவிட்டது. தேன்கூட்டில் கையை வைத்தது போல் இப்போது பாரதிய ஜனதா மாட்டிக்கொண்டு தவிக்கிறார்கள். பிரதமர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சென்னைக்கு வந்து நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டீர்கள். அந்த நிகழ்ச்சியில் ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை தர வேண்டும், நீட் விலக்கு அளிக்க வேண்டும் என்று சில கோரிக்கைகளை வைத்தேன். கோரிக்கை வைத்தேன், ஞாபகம் இருக்கிறதா? அந்த கோரிக்கை மனுவையாவது இதுவரை பார்த்து படித்தீர்களா? எத்தனை கதைகள், எத்தனை நாடகங்கள்! முதலில் ஆர்டிஐ விண்ணப்பம் செய்த நான்கு வேலை நாட்களில் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விவகாரம் பற்றி எப்படி தகவல் கொடுத்தார்கள்? இப்போது வெளியுறவுத்துறை மந்திரியாக இருக்கும் ஜெய்சங்கர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்தபோது கொடுத்த தகவலில் கச்சத்தீவு இந்தியாவின் பகுதியாக எப்போதும் இருந்ததில்லை என்று பாரதிய ஜனதா அரசு தகவல் கொடுத்திருக்கிறது. இப்போது தேர்தல் வருகிறது என்று தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி தகவலை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த பல ஆண்டுகளாக கச்சத்தீவு பற்றி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போதெல்லாம் அதற்கு உரிய பதிலை சொல்லவில்லை. எத்தனையோ பேர் ஆர்டிஐ விண்ணப்பம் செய்த போதும் தெளிவான தகவல்களை கொடுக்கவில்லை.
கச்சத்தீவிற்காக இப்போது திடீர் கண்ணீர் வடிக்கும் பிரதமர் மோடி கடந்த பத்து ஆண்டுகளில் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு மீனவர்கள் கைது, துப்பாக்கி சூடு என்று நடந்ததே ஒரு கண்டிப்பாவது இலங்கைக்கு செய்தாரா? ஏன் செய்யவில்லை? அருணாச்சல பிரதேசத்தின் பல பகுதிகளுக்கு சீனா சொந்தம் கொண்டாடுகிறதே, இப்போது சீனா பற்றியாவது வாய் திறந்தாரா? முப்பதுக்கும் மேற்பட்ட நம்முடைய இடங்களுக்கு சீன மொழியில் பெயர்களை வெளியிட்டிருக்கிறதே, அதற்கு என்ன சொல்ல போகிறீர்கள்? இலங்கையை கண்டிக்கவும் துணிச்சல் இல்லை, சீனாவை எச்சரிக்கவும் துணிச்சல் இல்லை. இந்த லட்சணத்தில் நீங்கள் கச்சத்தீவை பற்றி பேசலாமா? நீங்கள் போடும் நாடகம் எல்லாம் இன்னும் சில நாட்களுக்குத்தான் என்பதை எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். டெல்லி முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவால், ஜார்க்கண்ட் முதல் மந்திரி ஹேமந்த் சோரன் ஆகியோரை கைது செய்ததும் எவ்வளவு பெரிய தவறு என்பது பாரதிய ஜனதா விரைவில் உணரத்தான் போகிறது. இந்த அநீதிகளை எதிர்த்து எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களில் எல்லாம் நீதிமன்றத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். நாமும் வெள்ள நிவாரணம் கேட்டு பார்த்தோம், தரவில்லை. நாளை சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப் போகிறோம். இவ்வாறு அவர் பேசினார். வியாபாரிகளிடம் கெடுபிடி தொடர்ந்தால் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு புதிய அறிவிப்பு. சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் விக்ரமராஜா அளித்த கோரிக்கை மனுவில் கூறப்பட்டு இருப்பதாவது: நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டத்தில் வணிகர்கள் குறைந்தபட்சம் ரூபாய் இரண்டு லட்சம் ரொக்கப்பணத்தை எடுத்துச் செல்ல அனுமதிக்கும்படி ஏற்கனவே கோரியிருந்தோம். தேர்தல் நடத்தை விதிகளை அமல்படுத்தும் அதிகாரிகள் பல இடங்களில் ரூபாய் இரண்டாயிரம் எடுத்துச் செல்லும் சாதாரண வழிபோக்கர்களிடம் கூட கணக்கு கேட்டு நீண்ட நேரம் காத்திருக்க வைக்கிறார்கள். தொடர்ந்து இதே நிலை நீடிக்குமானால் தமிழகம் தழுவிய அளவில் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டு தேர்தல் முடியும் வரை தமிழகம் முழுவதும் கடையடைப்பை நடத்துவதை தவிர வேறு வழியில்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம். வணிகர்களுக்கு உரிய தீர்வை விரைந்து காண வேண்டும். ரூபாய் இரண்டு லட்சம் வரை ரொக்கப்பணம் எடுத்துச் செல்வதற்கு உரிய அறிவுறுத்தல்களை அதிகாரிகளுக்கு வழங்கி வணிகர்கள் மற்றும் பொதுமக்களின் உரிமையை காக்க வேண்டும். மேலும் இதுநாள் வரை தேர்தல் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்ட ரொக்க பொருட்கள் போன்றவற்றை உரியவர்களிடம் உடனடியாக திருப்பி அளிக்க வேண்டும். தமிழகத்தில் வாக்குப்பதிவு முடிகிற நாளோடு தேர்தல் நடத்தை விதிகளை தளர்த்தி ரொக்கப்பணம் கொண்டு செல்வதற்கான உச்சவரம்பு ஏதுமின்றி அறிவிப்புகளை வெளியிட வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. டெல்லி திகார் சிறையில் கெஜ்ரிவால் தூக்கமின்றி தவிப்பு. டெல்லி திகார் சிறையில் நேற்று முன்தினம் அடைக்கப்பட்ட முதல்வர் கெஜ்ரிவால் தூக்கமின்றி தவித்ததாக சிறை அதிகாரிகள் தெரிவித்தனர். டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் நேற்று முன்தினம் மாலை திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு மருத்துவ பரிசோதனை நடத்திய போது ரத்தத்தில் சர்க்கரை அளவு ஐம்பதுக்கும் குறைவாக இருந்தது. மருத்துவர்களின் ஆலோசனைப்படி அவருக்கு மருந்துகள் வழங்கப்பட்டன.
முதல்வராக இருப்பவர் பீகார் சிறையில் அடைக்கப்படுவது இதுவே முதல் முறை. அவர் இரண்டாம் எண் சிறையில் தனியாக அடைக்கப்பட்டார். மாலையில் அவருக்கு தேநீர் வழங்கப்பட்டது. இரவில் வீட்டு சாப்பாடு சாப்பிட அனுமதி அளிக்கப்பட்டது. படுப்பதற்கு தரை விரிப்பு, இரண்டு தலையணை, ஒரு போர்வை வழங்கப்பட்டன. பதினான்கு அடி நீளம், எட்டு அடி அகலம் கொண்ட சிறை அறையில் அமைக்கப்பட்டிருந்த சிமெண்ட் மேடையில் படுத்து சிறிது நேரம் கெஜ்ரிவால் தூங்கினார். நள்ளிரவில் தூக்கமின்றி நடந்து கொண்டிருந்தார் என சிறை வார்டன்கள் தெரிவித்தனர். சென்னையில் ஐந்து இடங்களில் நடந்த வருமான வரி சோதனையில் ரூபாய் நான்கு கோடி பணம் சிக்கியது. தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் வருகிற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுவதையொட்டி பணப்பட்டுவாடாவை தடுக்க பறக்கும் படை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கிடையே வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக சென்னையில் சில இடங்களில் கட்டுக்கட்டாக பணம் மற்றும் பரிசு பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இது பற்றி அவர்கள் வருமான வரித்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் சென்னையில் ஐந்து இடங்களில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். ஓட்டேரியில் சொகுசு வசதிகளுடன் கூடிய அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் தொழிலதிபர் ஒருவரின் வீடு, புரசைவாக்கம், கொன்னித்தோப்பு, கோட்டூர் பகுதியில் உள்ள தொழிலதிபர்களின் வீடுகள் என ஐந்து இடங்களில் இந்த சோதனை நடைபெற்றது. நேற்று காலையில் தொடங்கிய வருமான வரி சோதனை இரவு வரை நீடித்தது. இந்த சோதனையின் போது தொழிலதிபர்கள் வீடுகளில் ரகசிய அறைகளில் பணம் மற்றும் பரிசு பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளனவா என்பது பற்றி வருமான வரித்துறை அதிகாரிகள் அங்குலம் அங்குலமாக அலசி ஆராய்ந்தனர். இதில் தொழிலதிபர்களின் வீடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ரூபாய் நான்கு கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கொரட்டூரில் மட்டும் ரூபாய் இரண்டரை கோடி பணம் பிடிக்கப்பட்டுள்ளது. வேறு ஒரு இடத்தில் ஒன்றரை கோடி சிக்கியது. இந்த பணத்தை எண்ணி எடுத்துச் சென்றுள்ள வருமான வரித்துறை அதிகாரிகள் தொழிலதிபர்களிடம் அதற்கு உரிய கணக்கு கேட்டுள்ளனர். இந்த பணம் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பணம் என்பது தெரிய வந்துள்ளது. தென்காசி, திருப்பூர், செய்யாறு உள்ளிட்ட இடங்களிலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். தென்காசி மற்றும் திருப்பூரில் திமுக பிரமுகர்களின் வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டது. செய்யாற்றில் துணிக்கடைகள் மற்றும் பரிசு பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகளில் சோதனை நடத்தப்பட்டது. அங்கு பரிசு பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றி ஆய்வு செய்யப்பட்டது. இதேபோன்று சோதனைகளை அடுத்தடுத்த நாட்களிலும் தொடர்ந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். வெள்ள நிவாரணம் கேட்டு மத்திய அரசுக்கு எதிராக தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு. கடந்த ஆண்டு இறுதியில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்தது. இதனால் சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மழை வெள்ளத்தில் மூழ்கின.
இதனால் மக்கள் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டது. அதேபோல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் எதிர்பாராத வகையில் மழை கொட்டி தீர்த்தது. தாமிரபரணி ஆற்றில் இருந்து அளவுக்கு அதிகமாக தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் ஆற்றின் கரையோர கிராமப்புறங்கள் மிகப்பெரிய அளவில் பாதித்தன. தூத்துக்குடி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்தது. தண்ணீர் வடிய பல நாட்கள் ஆகின. இந்த இரண்டு சம்பவங்கள் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு வெள்ள நிவாரணம் வழங்க கோரி தமிழக அரசு மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாதிப்பு குறித்து விரிவாக கடிதம் எழுதி சுமார் முப்பதாயிரம் கோடிக்கு மேல் நிவாரணம் கேட்டிருந்தார். ஆனால் மத்திய அரசு நிவாரணம் வழங்கவில்லை. நேற்று வேலூரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது இது தொடர்பாக மத்திய அரசு மீது வழக்கு தொடரப்படும் என தெரிவித்தார். இந்த நிலையில் வெள்ள நிவாரணம் வழங்க கோரி மத்திய அரசு மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் இன்று ஆலோசனை. நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலில் பதிவாகும் வாக்குகளை ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு அன்றே முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் இன்று மாலை ஆலோசனை நடத்துகிறார். காணொலி காட்சி வாயிலாக நடைபெறும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாடு முழுவதிலும் உள்ள மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகள், தலைமைச் செயலாளர்கள் மற்றும் டிஜிபிக்கள் பங்கேற்க உள்ளனர். வரலாறு காணாத உச்சத்தில் தங்கம் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி இரண்டாயிரத்தை தொட்டது. தங்கம் விலை கடந்த சில நாட்களாக அதிரடியாக உயர்ந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று தங்கம் விலை மேலும் அதிகரித்து வரலாறு காணாத அளவு புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. இதனால் சாமானிய மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதன்படி சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு ரூபாய் ஐநூத்தி அறுபது உயர்ந்து ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்திற்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் எழுபது உயர்ந்து ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் வெள்ளி விலை கிராமுக்கு ரூபாய் இரண்டு உயர்ந்து ரூபாய் எண்பத்தி நான்குக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.